அவர் வந்து உதாரண புருஷனாக இருந்தார். அதனால தான் நம்ம மரியாதா புருஷோத்தமன் சொல்றோம். எல்லாவற்றுக்குமான உதாரணம். அவருடைய வாழ்க்கை முழுக்க எல்லா விதமான அவருடைய வாழ்ந்ததுக்கான ஆதாரங்களும் இருக்கு, இன்னைக்கு கூட இருக்கு. அதனால தான் நம்ம இது எல்லாமே கூட தமிழ்நாடு என்னைக்குமே ஆன்மீக பூமி, தேசியத்தின் பக்கம் இருக்கிற பூமி தான்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக மாநில துணைத் தலைவர் திரு டால்பின் ஸ்ரீதரன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
பல கடவுள்கள் இருந்தாலும் ராமனுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? அதுவும் குழந்தை ராமனுக்கு, ஒரு பாலகன் ராமனுக்கு இவ்வளவு முக்கியத்துவமா அப்படின்ற பல கேள்வி மக்களிடம் இருக்கு. இதுக்கான விளக்கத்தை நீங்க கொடுங்க.
ராமரை பொறுத்தவரையில பல வாழ்க்கை ரகசியங்களை தன்னகத்தே கொண்டவர் ராமர். ஏன்னா அவர் வந்து இறைவன் மனித ரூபத்தில் வந்து அவதாரம் செஞ்சவர். மனிதன் பட்ட அனைத்து சுக துக்கங்களையும் அவர் அடைந்தவர். அதுல ராமருடைய வாழ்க்கை கொடுக்கிற பாடம் என்ன, ஏன் அவருக்கு இவ்வளவு முக்கியத்துவம்? மற்ற இவ்வளவு நம்ம வந்து பாரத நாட்டில் ஒவ்வொன்றுமே தெய்வம்தான். நம் நம்ம நம் நம்ம அனைவருடைய இதயத்திலும் தெய்வம் இருக்கான். அது ஒவ்வொருவரிடம் தெய்வம் தான், ஆராதிக்கப்பட வேண்டியது. நம்ம இயற்கையை வணங்குறோம், ஆறு நீர் எல்லாம் புனிதமான, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. 30 முக்கோடி தேவன் சொல்லுவாங்க, 48,000 ரிஷிகள்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எல்லாரையும் மதிக்கிறோம், எல்லாரோட இருக்கிற ஆன்மாவும் இறைவனுடைய சொரூபம் நம்புறோம். ஆனால் ராமனுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்? ராமன் வந்து ஒரு நேரம் பட்டாபிஷேகத்துக்கு தயாராக சொல்றாங்க, அதுக்கும் அவர் வந்து பெருசா எந்த விதமான ரியாக்ஷனும் அவர் சொல்லல, சரின்றாரு. ஆனால் அதே உடனடி காலத்தில் அவர் வந்து நீங்கள் காட்டுக்கு போகணும், 2 பேர் 3 பேர் மட்டும் போகணும்னு சொல்கிறாங்க, காட்டுக்கு போகணும்னு. அதை கூட அவர் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, அல்லது மகிழ்ச்சி வந்தாலும் சரி, எல்லா சூழ்நிலையும் சமமாக ஏற்றுக்கொள்கிற ஒரு தன்மை இருக்குல்ல, அது நம்ம எல்லாருக்கும் பாடம். அது எல்லாருக்கும் தேவை, யாரா இருந்தாலும். இன்பம் வந்தால் உடனே மகிழ்ச்சியில துள்ளி குதிப்பதும், கஷ்டம்னு வந்தால் உடனே சோர்ந்து போய்வதும் இல்லாமல் எல்லாவற்றையும் சமமாக ஏற்றுக்கொள்கிற தன்மை ராமன்ட்ட இருந்தது. ராமன் பொறுத்த வரையில அவர் வந்து உதாரண புருஷனாக இருந்தார். அதனால தான் நம்ம மரியாதா புருஷோத்தமன் சொல்றோம். எல்லாவற்றுக்குமான உதாரணம் ராமனுடைய வாழ்க்கையில் இருக்கு. எல்லாவற்றுக்குமான உதாரணம் அவருடைய வாழ்க்கை முழுக்க நம்ம எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பது ஒரு மனித குலத்திற்கு ஒரு பாடமாக அவருடைய வாழ்க்கை முறை இருந்தது. இறைவன் தான், அவரும் இறைவன் தான். இறைவன் மனுஷனாக வந்தாலும் கூட அவர் இறைவன் தான் என்பது அவருக்கும் தெரிஞ்சாலும் கூட, ஆனால் அவர் மனிதன் பட்ட அனைத்து சுகதுக்கங்களையும் அடைந்தார். அவர் வாழ்ந்து அவருடைய எல்லா விதமான அவருடைய வாழ்ந்ததுக்கான ஆதாரங்களும் இருக்கு, இன்னைக்கு கூட இருக்கு. அதனால தான் நம்ம நீங்க வந்து இந்த ராமசேத்துவை இடிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி எடுத்தாங்க. அதுக்கு வந்து இது போடணும், ட்ரெட்ஜிங் மிஷின்லாம் கொண்டு வந்து யார் இடிச்சாங்கன்னு நமக்கு அது அரசியல், அதில் ரொம்பவும் போக விரும்பலை அதுக்காக. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த ராமருடைய அந்த பாலத்துக்கு ஒரு கம்பராமாயணத்தில் ஒரு செய்யுள் இருக்கு. அந்த இவ்வளோ அகலத்தில் இவ்வளோ நீளத்தில் அந்த ராமர் பாலம் கட்டப்பட்டது. அந்த அகலம் நீளம் வரையில எல்லாமே துல்லியமா இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. அதை நான் சொன்னாலும் நம்மள நாசாவிலேருந்து சொல்றாங்க, இது எல்லாமே இருந்தது. எப்படி இத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு செயல் இன்றைக்கு வரையில ஆதாரபூர்வமாக நாசா போன்ற, நம்ம எப்பயுமே வந்து வெள்ளைக்காரங்க சொன்னா அமெரிக்காக்காரங்க சொன்னாதான் நம்மளால ஏற்றுப்பாங்க, அவங்களே ஒத்துக்கிறாங்க இதெல்லாம் இருந்திருக்கு. அது வானரங்களால கட்டணுதா என்னன்னு தெரியாது, ஆனா இது ஒரு மேன்மேட் பிரிட்ஜ் இருக்கு எப்படியே சொல்றாங்க. ஸோ இது மாதிரி பல ஆதாரங்களோட நம்ம வாழ்ந்து அதன் பிறகு முக்தி இறைவனோடு கலந்திருக்கிற ஒரு அவதாரம் என்பதனால தான் ராமதா அவதாரத்திற்கு மிகப்பெரிய அளவு பெருமை இருக்கு. ஆனால் இது வந்து துரதிருஷ்டவசமா 500 ஆண்டு கால போராட்டம். 500 ஆண்டு காலத்துல ஒரே காலத்துல 500 பேர் துறவிகள் அதுக்காக மாண்டு போயிருக்காங்க. அந்த காலத்திலே 1900, அதாவது 1600களில் ஒரு ராணி அகல்யா தேவி, அதே மாதிரி இன்னொரு ராணி, இவங்கெல்லாம் மகளிர் படை 500 5000 மகளிரை சேர்ந்த மகளிர் போய் போராடி இருக்காங்க, அதுக்கு மாண்டு போயிருக்காங்க. நிறைய வரலாறு இருக்கு. ஆனால் நாம நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் எங்களுடைய 92க்கு முன்னாடி நடந்த எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயற்குழுவில் BJP நாம வந்து ராமர் கோயிலில் அவர் பிறந்த இடத்துல ஜென்மஸ்தானில் கோயில் கட்டுவோம்னு சொல்றது நம்மளுடைய ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடி இருந்து நம்முடைய இதுவாக தீர்மானமாக இருந்தது. அது ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மனதிலையும் இருந்தது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காக அதை நம்ம ரத யாத்திரை விட்டதுலேருந்து தொடங்கி அதன் பிறகு ஒவ்வொரு அடுத்த கட்ட முயற்சிக்காக சட்டப்பூர்வமான அதுக்கான தீர்வு கிடைக்கணுன்றதுக்காக மிகப்பெரிய அளவில் நம்ம போராட்டம் நடத்தணும். அதற்கான சந்த் மகாசபை நடந்திய அந்த அந்த சட்ட போராட்டத்திற்கு நம்மளுடைய தார்மீகமான முழு ஆதரவையும் நம்ம கொடுத்தோம். அதனால தான் இன்னைக்கு ராமர் வந்து இந்த தமிழ்நாட்டில் தான் குறிப்பாக ராமரை பற்றி இந்த அளவுக்கு, ஆனால் தமிழ்நாட்டில் தான் இந்த அதிக அளவில் ராம பக்தி இருக்கிற கம்பராமாயணத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். பட்டிமன்றம் போடுவாங்க, கம்பராமாயணத்தில் வந்து அவ்வளோ பேர் கம்பராமாயணத்தை பற்றி சிறப்புகளை பற்றி பேசுவாங்க. இதெல்லாம் இருக்கிற மாநிலம்தான். ஒவ்வொரு ஊர்லேயும் கம்பன் கழகம் இருக்கும், அதுக்காக எல்லாம் பேசுவாங்க. ஆனால் அதே தமிழ்நாட்டில் தான் ரொம்ப பெருமையாக பேசிப்பாங்க. நான் பெருமாளும் வணங்குவேன், ஆனால் பெரியாருக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி. அதுக்காக தமிழ்நாட்டில் இன்னைக்கு உண்மையிலேயே ரொம்ப துரதிருஷ்டவசமான நிலைமை தான். தமிழ்நாடும் கூட தேசியத்தின் பக்கம்தான், தமிழ்நாடும் கூட ஆன்மீகத்தின் பக்கம்தான். ஏன்னா தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய ஆழ்வார்கள், அவ்வளோ பெரிய நாயன்மார்கள், இந்த மாதிரி ஒரு 1000 வருஷம் 2000 வருஷம் பழமை வாய்ந்த கோயில்கள்லாம் இருக்கிறது பாரதத்தில் வேற எந்த மாநிலத்திலையும் இருக்குமே எனக்கு தெரியல. அவ்வளோ பெருமையான மாநிலம் தமிழ்நாடு. அதனால தான் நம்ம வந்து இங்கே மதுராந்தகம் ஏரிக்காத்த ராமரில் தொடங்கி கடைசியாக நேற்றுக்கு கூட 11 நாள் விரதத்தை நம்ம பாரத பிரதமர் கிட்டத்தட்ட 11வது நாள் அவர் அங்கே கோதண்டராமர் கோயிலில் அரிச்சல் முனையில் தனுஷ்கோடியில் அவர் வந்து அங்கே போயிட்டு ஒரு சங்கல்பம் பண்ணார். இது எல்லாமே கூட தமிழ்நாடு என்றைக்குமே ஆன்மீக பூமி, தேசியத்தின் பக்கம் இருக்கிற பூமி தான். துரதிருஷ்டவசமாக ஏதோ கிரகணம் மாதிரி இந்த திராவிட கிரகணம் இருக்குது. கூடிய விரைவில் ராமருடைய ஆட்சி, ராமருடைய அருளாசி தமிழ்நாட்டுக்கும் கிடைக்கும் நான் நம்புகிறேன். அதனால தான் ராமர் வந்து எல்லா கடவுளோட கொஞ்சம் சிறப்பு வாய்ந்த கடவுள். இவங்க வந்து சொல்கிறது அரசியலுக்காக ராமர் பயன்படுத்தினா, இல்லைன்னா மட்டும் ஆன்மீகத்துக்காக பயன்படுத்தினா மட்டும் இவங்கெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் ராமர் கோயிலை சுத்தம் பண்ண போகிறாங்களா? அல்லது இவங்களுக்கு என்ன சந்தேகம்? இவங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க தான் தமிழ்நாட்டில் துரதிருஷ்டவசமாக இருக்காங்க. இவங்களுக்கு யாருக்கு நம்பிக்கை இருக்கிறவங்கள பற்றி இது முழுசாக இன்னும் நிறைவடைகிறதுக்கு முன்னாடி தான் பிராண பிரதிஷ்டை. உனக்கு பிராண பிரதிஷ்டைனா என்னன்னு தெரியுமா? கும்பாபிஷேகம்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல அவர் சொன்ன, அவங்க தலைவர் சொன்ன கருத்தை என்னன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாமல் இன்னைக்கு திமுக துரதிருஷ்டவசமாக ஆட்சி பண்ணுறாங்க. அதனால் அவங்க பேசுறதெல்லாம் சரியாயிடாது. ராமர் நிச்சயமாக ஒரு அவதார புருஷர், மனிதனாக வந்து இறைவன் வந்து மனிதனாக வந்து மனிதன் பட்ட அனைத்து கஷ்ட துக்கங்களை சந்தோஷங்களை அடைந்தவர். அவர் வாழ்க்கையே நம்ம ஒவ்வொருவருக்கும் பாடம். அதனால்தான் ராமர் வந்து நிச்சயமாக போற்றப்படுகிறார். தமிழ்நாட்டில் குறிப்பாக கொஞ்சம் விமர்சனப்படவும் படுகிறார். ஆனால் தமிழ்நாட்டிலேயும் கூட ராமராஜ்யம் தான் தீர்வு. அதற்கு பாரதிய ஜனதா கட்சி தான் தீர்வாக இருக்க முடியும். தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனை தடையெல்லாம் இருந்த பிறகும் கூட எல்லா இடத்துலையும் பரவலாக மக்களுடைய ஆதரவு, அன்னதானம் இருந்தது நான் பார்க்க முடிஞ்சது. அதனால் ராமர் ஒவ்வொருவருடைய மனதிலும் இருக்கிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக அது தமிழ்நாட்டு மக்கள் மனசில் ஏற்றுக்கொள்ள இடத்துல ராமரும் வருவார். ராமரை நம்பக்கூடியவர்களும் பொறுப்புக்கு வருவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா சார். பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம். நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.